ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BRTE மற்றும் UGTRB முடிவுகள் எப்போ வெளியாகும் அதை பற்றிய ஒரு முக்கிய தகவல்களையும், எக்ஸிடி எக்ஸாமை ரத்து பண்ணுங்க அப்படின்ட்டு கேள்விகள் கேட்குறாங்க. அந்த எக்ஸாமை தள்ளி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றிய ஒரு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. எஸ்ஜிடி எக்ஸாமில் இந்த ஆண்டு 50,000க்கு மேற்பட்ட வேக்கன்சிஸ் இருக்கா, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இதை பற்றிய ஒரு முழுமையான அலசலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலே நான் சொல்லிடுறேன், இந்த UGTRB மற்றும் BRTயுடைய வேக்கன்சிஸ் வந்து 100% அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஆல்ரெடி 1700 வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா மீண்டும் 2 மடங்கு வேக்கன்சிஸ், ஒரு 3500 வேக்கன்சிஸை இந்த ஆண்டு கல்வித்துறையில் கொண்டு வர இருக்காங்க. கல்வித்துறையில் நிதி பட்ஜெட்டும் அதற்கேற்றாற் போல தாங்க இருக்குது. ஸோ பட்ஜெட்டை கால்குலேட் பண்ணி கண்டிப்பாக காலி பணியிடங்கள் 100% அதிகரிக்கப்படும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த UGTRB மற்றும் BRTயுடைய கட் ஆஃப் வந்து பேசிக்காகவே கம்மியாக தாங்க இருக்கும். இந்த ஆண்டு கட் ஆஃபு ரொம்ப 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 லீஸ்டான கட் ஆஃப் தாங்க இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் எதிர்பார்த்த அந்த கட் ஆஃப் வந்து எந்த ரேஷியோவில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனாக ஒரு 85 to 90 எடுத்தவர்களுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு கூறிட்டு வராங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம், UGTRBயில் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அது மட்டுமே கிடையாது, இந்த HGTயில் மீண்டும் அந்த இரண்டாம் கட்ட தேர்வு, ஸோ UGTRBயோடைய இரண்டாம் கட்ட தேர்வை HGT BEd முடித்தவங்க எழுதலாம், TETல பாஸ் பண்ணிவிட்டு அவங்க எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அவர்களுக்கு ஒரு முக்கிய செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. விரைவில் அதற்குண்டான ஒரு நல்ல செய்தியும் கொடுக்க போகிறாங்க. TRBயில் இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த PGTRB. இந்த PGTRBயை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் வந்து நீங்கள் கம்மியாக தான் வரும். அதே போல் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை கூடுதலாக ஆக்க போகிறாங்க. ஸோ மக்களே கவலையே பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.